பாதுகாக்கப்பட்டது, இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த வேதத்திற்கும் இல்லாத சிறப்பு இஞ்சில் பாடமாக்கின யாரையாவது காட்ட முடியுமா? தௌராத்து பாடமாக்கின யாரையும் காட்ட முடியாது. ஜபூரு இல்லவே இல்லை. குர்ஆனை பாடமாக்கிய ஹாஃபில்கள் என்றால் கோட்டப்பட்டினத்திலே நம்ம மூணு பேரை இன்றைக்கு ரிலீஸ் ஆக்குறோம். கோடி கோடி கோடியான ஹாஃபில்கள். காயல்பட்டினத்துல ஒரு பையன் எங்கிட்ட தான் ஹிஃப்லு முடிச்சான். ஹிஃப்லு முடிச்சிட்டு அவன் ஒரு நாள் குர்ஆன் ஓதுறான். ஒரு நாள் குர்ஆன் ஓதிட்டு திடீர்னு அவனுக்கு ஒரு எண்ணம், அல்சா குர்ஆனை மாக்கபுலாட்டை முப்பது ஜுசுவையும் கொடுக்கிறேன். முப்பது ஜுசுவும் மாக்கபுல். எப்படி மாக்கபுல்? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். அடுத்து இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இப்படி ஓத வேண்டும். இப்படி முப்பது ஜுசுவையும் மனப்பாடம் பண்ணி இப்படி ஒரு தவறு பண்ணலாம். இப்படி தவறு பண்ணது மட்டுமல்ல, இந்த யூடியூப்ல போனா அவன் பேஜையும் பார்க்கலாம். எந்த ஆயத்தை எந்த சூறாவை எந்த ஜுசுவை கீழே இருந்து மேல ஓத சொன்னாலும் ஓதுவான். ஹாஃபில்களுக்கு ஒரு ஆர்வம் ஊட்டுவதற்காக குர்ஆனை இப்படி ஆய்வு செய்வோம், குர்ஆனை இப்படி ஆய்வு செய்வோம். இந்த ஹாஃபில்கள்ட்ட இங்க டெஸ்ட் பண்ணதுக்கான வேண்டி நம்ம கேட்கல. இப்ப இவங்ககிட்ட கேட்டா தெரியும், யா அய்யுஹல்லதீன ஆமனு குர்ஆன்ல எத்தனை வருதுன்னு கேட்டா நான் கேட்க மாட்டேன், உங்களுக்கு தெரியும், கேட்க வரவில்லை. குர்ஆன்ல எத்தனை யா அய்யுஹல்லதீன ஆமனு வருதுன்னு கேட்டா இவங்க சொல்லுவாங்க. நான் நம்மகிட்ட பார்த்து ஒரு கேள்வி கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? நம்ம எப்போ ஓதுதானே யாசின். யாசின்ல ஒரு தனிச்சிறப்பு இருக்குல்ல, என்ன? ஏழு ஆயத்துகளை அல்லாஹ் முபீன்னு முடிக்க வைக்கிறான். ஏழு ஆயத்துகளை அல்லாஹ் முபீன் என்று முடிக்க வைக்கிறான். இந்த ஏழு ஆயத்தை ஓத சொன்னா ஓத தெரியுமா நமக்கு? நான் நம்பரையும் சொல்லி தந்தாச்சு. அதுல ஒரு ஆயத்தையாவது ஓத வைக்கும் என்றால் ஓத முடியாது. ஆனால் ஹாஃபில்கள் இப்படி ஆய்வு செய்யலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் இருக்கக்கூடிய இதயத்தை, அந்த இதயத்தை சார்ந்திருக்கக்கூடிய உடலை அல்லாஹ் இவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுப்பானா, நல்ல ஆலிம்களாக ஆக்குவானா, சமூக சேவையில் ஆர்வமுள்ள நல்ல ஹாஃபில்களாக ஆக்குவானாக, அதோடு நல்ல அட்வொகேட்டுகளாக, நல்ல தலை சிறந்த விற்பனர்களாக ஆக்குவானாக. கேரளால மட்டும் சுமார் நாற்பது பேர்கள் அங்குள்ள ஹைகோர்ட்ல ஜட்ஜுகளா பதிவு செய்திருக்கிறார்கள். நாற்பது பேரும் ஆலிம்கள், அட்வொகேட்டுகள். இன்றைக்கு அப்படியெல்லாம் வழி தொடங்கி விட்டது. நம்ம பிள்ளை வெறுமனே ஆலிம்சாவா இருந்து தலப்பாகையும் கட்டி பள்ளிவாசல்ல இமாமாகத்தான் இருக்க வேண்டும் அல்ல, ஆலிம்களாக இருப்பவர்கள் உயர் நீதிமன்றத்தின் ஓசையில் தலப்பாகையோடு நின்று போராடுகிறார்கள்.
தலப்பாகையோடு நின்று வெற்றி வாகை சூடுகிறார்கள். இதில் ஒரு ஆலிம் ஜட்ஜாகவே மாறிவிட்டார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் உயர்வை தருவானாக. குர்ஆனை கொண்டு குர்ஆன் நாளைக்கு ஷஃபாஅத் செய்யும். குர்ஆன் நாளைக்கு நமக்கு ஷஃபாஅத் செய்யும். அருமையான பெரியவர்களே, குர்ஆன் ஓத தெரியலன்னு வைங்களேன், ரமலான்ல எல்லாரும் ஒரு குர்ஆன் முடித்தாங்க, ரெண்டு குர்ஆன் முடித்தாங்க, நமக்கு ஓதவே தெரியல, இனிமேல் யார்கிட்ட போய் ஓதுவதற்கு என்று கஷ்டப்படுகிறோமோ? ஒரு கவலையும் படாதீர்கள். குர்ஆன் அப்படி விரிச்சு வைங்க. விரிச்சு வச்சு ஒவ்வொரு பேஜா இப்படி சும்மா ஓத தெரியாட்டாலும் இப்படி பாருங்கள். பார்த்தாவது ஒரு ஹத்முல் குர்ஆன் நிறைவுபடுத்துங்கள். பண்ணலாம் இல்ல, ஒரு கஷ்டம் இல்ல. ஒரு அரை மணி நேரம் முக்க அதுக்காக சும்மா இப்படி ஓட்ட விடக்கூடாது. கொஞ்சம் கண்ணியமாக செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் ஃபஇன்னஹு யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி, குர்ஆன் உடையவர்களுக்கு, இந்த ஹாஃபில்களுக்கு குர்ஆன் சிபாரிசு செய்யும். இவர்கள் பத்து பேருக்கு சிபாரிசு செய்வார்கள், இவர்களுக்கு குர்ஆன் சிபாரிசு செய்யும். குர்ஆனுடைய சிபாரிசை அல்லாஹ் தட்ட மாட்டான். ஏன்? குர்ஆன் அல்லாஹ்வுடைய சிஃபாத்து, அல்லாஹ் தட்ட மாட்டான். குர்ஆன் சிஃபாத் ஷஃபாஅத்துக்குரியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நான் சொன்னதை போல சொர்க்கத்தில் எல்லாருக்கும் ஆசை இருக்கும். சொர்க்கத்துக்கு போனா என்ன ஆசை நமக்கு? ஹூருலீன்களை போய் பார்க்கணுமா? அது ஒன்றும் தேவையில்லை. என்ன அன்சா, இங்கதான் ஒரு மாதிரியே எவ்வளவு கூட வாழ்க்கை நடத்தி நானும் அவளும் படக்கூடிய பாடு, சண்டை, பிரச்சனை ஒரு நாளும் ஓயுதில்லை. அல்சா பிரச்சனையே ஓயுதில்லை. நாளைக்காவது ரெண்டு ஹூருலீன் கிடைச்சா நல்லா இருக்குமே. நான் இப்போ ஒரு துவா செய்வேன், நீங்க எல்லாரும் தயவு செய்து ஆமீன் சொல்லுங்க. ஒரு கஷ்டம் ஒரு வேதனை ஒண்ணு வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மனைவிமார்களோடு சொர்க்கத்தில் நம்மை வாழ வைப்பானாக. அல்ல ஆமீன் சத்தமா சொல்லுங்கம்மா, ஒண்ணும் பயப்படாதீங்க. ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உதுஹுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் கரம் பிடித்து சொர்க்கம் செல்லுங்கள். எங்க வீட்ல எல்லாம் சண்டை வராதுன்னு இல்லை, சண்டை வரும், சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வரத்தான் செய்யும். நான் ஒரே வார்த்தை தான், அம்மா உங்க கூட தான் நாளைக்கு சொர்க்கத்துல, உங்க கூட தான் நாளைக்கு சொர்க்கத்துல. வேகமா கூட இந்த பெண்களுடைய விஷயத்துல நம்ம இந்த மாதிரி சொல்ற சமயம் ஆமீன் மற்றதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் ஆமீன் சத்தமா வராது, மெதுவா ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம நின்றுவாங்க. இந்த ஒரு வார்த்தை நம்மை வெற்றி பெற வைக்கும். அப்போ ஹூருலீன் எல்லாம் ஹூருலீன் எல்லாம் நம்முடைய மனைவிமார்களின் ஹாதிம்கள், அவர்களுடைய பணியாளர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உயர்வுபடுத்துவானாக. அப்படி சொர்க்கத்தில் நமக்கு ஒரு ஆசை இருக்கிறது. என்ன ஆசை? சொர்க்கத்தில் போயிட்டோம். போனதும் முதல் வேலை கண்மணி முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போய் சந்திக்க வேண்டும், அபூபக்கர் நாயகத்தை சந்திக்க வேண்டும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்திக்க வேண்டும். ஒரு ஆசை வச்சுக்கிடுவோம். லண்டனுக்கு போனா எங்கெல்லாம் போகணும் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறோம் அல்லவா? சொர்க்கத்துக்கு போனால் கண்மணி நாயகத்தோடையே வாழ்ந்து அவர்களோடு சொர்க்கத்திலும் வாழ தகுதி பெற்றவர்கள், அவங்களோடையே ரவுலாவிலும் ஒன்னா இருந்தீங்களே, கையை தாருங்கயா அபுபக்கர் வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தது என்ன சொல்லணும்? நாங்கெல்லாம் இருபது கால்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நாங்க இருபது தொழுத ஆட்கள். இந்த எட்டோட நிப்பாட்டினால் அல்ல, இப்ப தராவிகை இல்லைன்னு சொல்லி அறிமுகப்படுத்தியாச்சு. தராவீகை இல்லை, நாங்கள் எல்லாம் இருபது நாட்கள் உங்களை சார்ந்தவர்கள் என்று சொல்லி அவர்களுடைய கரத்தை பிடிக்க வேண்டும். அஹ்மது அடுத்து அஹ்மது பின் ஹம்பல், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க வேண்டும். சந்திச்சு சொல்லணும், நாங்க ஜும்மால ரெண்டு பாங்கு சொன்ன கூட்டம் என்று அவர்களுடைய கையை முத்தமிட வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காண வேண்டும், காண்ட அவர்களை சொல்ல வேண்டும். நெஞ்சுக்கு கீழே கை கட்டின கூட்டம். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நெஞ்சுக்கு மேல் கை கட்டுவது சுன்னத்தும் அல்ல, அது வாழ்க்கைக்கு முரண் என்று சொன்ன பொழுது அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், நாங்கள் உங்களுடைய சுன்னத்தை பின்பற்றியவர்கள் என்று சொல்லி, அதுக்கு பின்னால இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் அபிலாசைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. அதிலெல்லாம் உயர்ந்த அந்தஸ்து என்ன தெரியுமா? நாளை சொர்க்கத்தில் மக்கத்து மாமலர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், பணிவின் சிகரம், புனிதத்தின் பேரரசு, மஹ்ஷரின் மாண்பாளர், இருநூறு கோடி முஸ்லிம்களின் இதய துடிப்பு, சையதுனா வ காயிதுனா ரஹ்மத்துல் ஆலமீன், ராஹத்துல் ஆஷிகீன், முராதுல் முஸ்தாகீன், ஷஃபீஉல் முத்னிபீன், ஹபீபுனா முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொர்க்கத்தில் போய் சந்தித்து உங்களோட கொஞ்சம், இப்ப யாரை பார்த்தாலும் நம்ம என்ன செய்யறோம்? அன்சா நம்மகிட்ட கூட அன்சா ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டா, அன்சா கொஞ்சம் நில்லுங்களேன், இப்படி உடனே போனை இப்படி நீட்டுறான். நமக்கு அந்த பலாயை தெரிய மாட்டேங்குது, செல்ஃபி எடுக்கவே தெரியாது. இப்ப பிள்ளைகள்ட்ட யார்கிட்ட சின்ன பிள்ளைகள்ட்ட கொடுத்தாலும் செல்ஃபி, யார் கூட ஒரு போட்டோ எடுத்து அதை உடனே வாட்ஸ்அப்ல அனுப்புவது. நாளை ஹபீபுனா அந்த செல்ஃபி எடுக்கிற நேரத்தில் எல்லாம் என்னுடைய இதயத்தில் வருவது யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், மக்கத்து மாமலரே, உங்கள் காலடிகளுக்கு கீழால் நாளை சொர்க்கத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக, அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அந்த சொர்க்கத்தில் நாம் செல்லுகிற பொழுது நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்மணி நாயகத்தோடு உட்கார வைப்பானாக. அப்படி கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்காருவது என்பது அது ஒரு தனிச்சிறப்பு. நாலாவது, குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்கள் அல்லாஹுவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். அருமையான சகோதரர்களை, இந்த அமர்வு நாளை சொர்க்கத்தில் செல்லும் அமர்வாக அல்லாஹ் ஆக்குவான். ஃபேனெல்லாம் இல்லை, நல்ல வெயில் அடிக்குது, நல்ல தெரியுது. நல்ல வெயிலுக்கு மத்தியில் நாம் எல்லா இடத்திலும் இந்த அமர்வு கிடைப்பதில்லை. இப்ப பள்ளிவாசல்கள் கூட ஏசியா மாத்திட்டோம். பழைய கால பள்ளிகளெல்லாம் அப்படி இல்லை. கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத பள்ளியை பற்றி சொல்வார்கள். அந்த பள்ளியில மொசைக்கும் இல்லை, மார்பிளும் இல்லை, கிரானைட்டும் இல்லை, பாயும் இல்லை.
பாய் கூட இல்லை அந்த பள்ளியில். மேலே பேரித்தம்பளத்தினுடைய ஓலை, கீழே மண் தரை. மண் தரை தான் அன்றைக்கு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் இருந்தார்கள், அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இன்றைக்கு நமக்கு மார்பிளும் முசைக்கும், அதுக்கு மேல ஃபேன், ஃபேனுக்கு மேல ஏசி, அதுக்கு மேல கார்பெட், இவைகளோடு நாம் பள்ளியில் அமர்ந்திருக்கிறோம். இது ஒரு நல்ல அமர்வு. அருமையான தாய்மார்கள், அருமையான சகோதரிகள், உங்களை நாங்கள் என்றைக்கும் மதிப்போம். நீங்கள் தான் எங்களுக்கு நபிமார்களை பெற்றுத் தந்தவர்கள். ஒரு தாய் கூட, ஒரு பெண்ணு கூட நபி கிடையாது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டு அத்தனை நபிமார்களையும் பெற்று தந்தவர்கள் தாய்மார்கள் தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கூட வாப்பா என்று அல்லாஹ் வெளிப்படையில் யாரையும் வைக்கவில்லை. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாகத்தான் பிறந்தார்கள். கல்பில் நிறைந்த கௌசுல் ஆலம் இமாமுனா புகாரி ரலியல்லாஹு அன்ஹு, இதே போன்று இமாமுனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு, இவர்களெல்லாம் தகப்பன் இல்லாமல் தாயால் வளர்க்கப்பட்டவர்கள். எனவே அருமையான தாய்மார்கள், உங்களை நாங்கள் விளங்குவோம். நாங்களாவது கொஞ்சம் வேர்வை கூடிட்டுனா ஒரு பட்டன் அவுத்து விட்டுருவோம், மேலேருந்து கழட்டி விட்டு அப்படி ஹாயின்னு ஒரு லெவல்ல நம்ம உட்கார்ந்து விடலாம். ஆனால் நீங்கள் பர்தாவுக்குள்ளால் இருக்கிறீர்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு நாளை சொர்க்கத்தின் அமல்களாக அல்லாஹ் ஆக்குவான். சொர்க்கத்தில் நீங்கள் இருக்கிற பொழுது சந்தோஷப்படுவீர்கள். நாளைய கியாமத்தில் அர்ஷுக்கு கீழால் நிழலை உங்களுக்கு பெற்றுத்தரும் லிவாவுல் ஹம்த் என்ற கொடிக்கு கீழால் ஒன்று போன்று கூடக்கூடிய நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். அருமையான தாய்மார்களே, அருமையான தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் பிள்ளைகளை ஹாஃபில்களாக நீங்கள் ஆக்கியதை போல ஓத வைத்துக் கொண்டே இருங்கள். பிள்ளைகள்கிட்ட பொதுவா வெள்ளிக்கிழமை வந்ததுன்னா சூரத்துல் கஹ்ஃப் ஓதுடான்னு சொன்னா, அம்மா நீ என்ன செய்யறான்னு கேட்கிறாங்க. மகரிபானா ஒரு வாக்கியா சூரா ஓதுறான்னு சொன்னா, அம்மா நீங்க ஓத இல்லையான்னு கேட்கிறான். நல்ல துணிவா இருக்கிறான் நம்ம பிள்ளைய. இப்ப எல்லாரும் டிவிலையும் சீரியல்லையும் உட்கார்ந்தா இன்றைக்கு ஓத மாட்டான். இப்ப நான்லாம் வீட்டுல அப்படிதான் வச்சிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை டீ குடிச்சு முடிச்ச உடனேயே வாங்க எல்லாரும் உட்காருவோம். என் பிள்ளை மகள் ஹாஃபிலத்து, ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளும் ஹாஃபில் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆள் முடிச்சிட்டாரு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஹாஃபில்கிட்டையும் சொல்றேன், பாடத்தை திறம் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் என்னையும் ஒரு ஹாஃபிலாக ஆக்கினான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய என் மனைவி நாற்பத்தி மூணு வயசுல என்று சொன்னா, நானும் ஹிஃபுல் ஓதட்டான்னு என்று கேட்டா, நான் ஓதுங்க வாப்பா ஓதுங்க நடக்கட்டுன்னு சொன்னேன். பன்னிரெண்டு ஜுசுவும் முடிச்சிட்டா. பாக்கி உள்ள சூரா ஜுசுகளை முடிக்க வேண்டும். என்னுடைய தாய்மார்களிடத்தில் நான் சொல்வேன், தாய்மார்களிடத்தில் சொல்வேன், நீங்கள் நினைத்தால் நடக்கும். காயல்பட்டினத்தில் இன்னொரு சகோதரி அறுபத்தி மூணு வயசுல குர்ஆனை மனப்பாடம் பண்ணிருக்கிறார்.
குர்ஆன்ல அறுபத்தி மூணு வயசுல குர்ஆனை மனப்பாடம் பண்ணிருக்கிறா. இன்னொரு தாய் இந்தோனேசியால குர்ஆன் மனப்பாட போட்டியில அவங்களுக்கும் பேட்ஜ் எல்லாம் குத்தி உட்கார வைக்கிறா. எத்தனை வயசு தெரியுமில்ல? அறுபத்தி நாலாவது வயசுல பேட்ஜ் குத்தி ஹாஃபிலத்து போட்டிக்கு ஹிஃப்லு போட்டிக்கு வந்திருக்கிறா. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த தாய்மார்களை போல ஒரு தாய் இந்தோனேசியாவில நீங்க ஹஜ்ஜுக்கு போனா தெரியும், இந்தோனேசியா ஆண்களையும் பெண்களையும் பார்க்காம ஹஜ்ஜி செய்ய முடியாது. கூட்டம் கூட்டமா வருவாங்க. ரொம்ப அமைதியான மக்கள், சாந்தமான மக்கள். அங்க திருமணம் முடிக்கணும்னா ஆம்பளைக்கு ஒரு சரத்து, அவன் ஹஜ்ஜு செய்திருக்கணும், அதை போல குர்ஆன் மனப்பாடம் பண்ணி இருக்கணும். அவங்களுக்கு தான் பெண்ணு கொடுக்க விருப்பப்படுவாங்க. அதே சமயம் பெண்ணாக இருந்தால் அவ ஹாஃபிலத்தாக இருக்கணும். பெண் எப்படி ஹாஃபிலத்தாக ஆவாள்? வெகு இலகு. என்னுடைய ஆம்பளை பிள்ளைகளை ஹிஃப்லுக்கு சேர்த்த நாலு வருஷத்துல தான் ஹிஃப்லை முடிச்சாங்க. மகளை விட்ட ஒன்றரை வருஷத்துல ஹிஃப்லை முடிச்சாச்சு. பெண்களுக்கு மிக இலகு அருமை சகோதரர்களே. இப்ப ஹம்ல இருந்து எனக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறக்கணும், அதையும் ஹாஃபிலத்தாக்குவேன் என்று ஆசைப்பட்ட பொழுது பெண் குழந்தையை பிரசவிச்சு வீட்டில் இருக்கிறார். நான் பார்ப்பேன், அவர்களை பார்க்கிற பொழுது, என் மகளை பார்க்கிற பொழுது குர்ஆன் ஓதுங்க அம்மாங்குவேன். அப்படியே எங்கேயோ ஒரு மூலையில உட்கார்ந்து போன கையில வச்சுட்டு குர்ஆன் ஆயித்து. நாங்க ஓத முடியல, எங்களால ஓத முடியல, ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை பார்க்க முடியாது. குர்ஆன் ஆயத்தை ஓதிட்டு ஏதாவது ஒரு இதையும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. பார்க்கிறார்கள். அருமையான தாய்மார்கள், நீங்கள் நினைத்தால் குர்ஆனை மனனம் செய்ய முடியும். நான் இந்த குர்ஆனை வேகமா மனப்பாடம் செய்த காயல் பண்ணத்துல ரெண்டு மாசத்துல முப்பது ஜுசுவை மனனம் செய்த பெண்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ரெண்டே மாசத்துல முப்பது ஜுசுவை மனனம் செய்தார்கள். மூணு மாசம் ஆறு மாசம். நான் இதை விட வேகமாக குர்ஆனை மரணம் செய்த யாராவது இருக்கிறார்களா என்று தேடிய பொழுது ஜைனபுல் கலாயின்னு ஒரு பெண்ணா, ஜைனபுல் கலாயின்னு ஒரு பெண்ணு தான் முப்பது ஜுசுவையும் மூணு நாள்ல மனப்பாடம் பண்ணாங்க. மூணே நாள்ல முப்பது ஜுசு. நமக்கு ஆச்சரியம், விளங்க முடியவில்லை. முதல் நாளையில பத்து ஜுசு, ரெண்டாவது நாளையில பதினஞ்சு ஜுசு, மூணாவது நாள்ல அஞ்சா அஞ்சு ஜுசு என்று இது ஓதுனதில்லை, மனப்பாடம் பண்ணது. மனப்பாடம் பண்ணியவர்கள் என்று வரலாறை பார்க்கிற பொழுது அருமையான தாய்மார்களே, நீங்கள் நினைத்தால் உங்கள் பிள்ளைகளை ஹாஃபில் ஆக்க முடியும். உங்களை நீங்கள் ஹாஃபில்களாக ஆக்கிவிட முடியும். குர்ஆனை ஓதுங்கள். உலகத்தில் சீரியல் பார்ப்பதினாலோ, யாரை பற்றி குறை பேசிக் கொண்டிருப்பதாலோ, அல்லது இந்த வாட்ஸ்அப்பிலையும் பேஸ்புக்கிலையும் வரக்கூடிய ஒன்றுக்கும் உதவாத செய்திகள், அவன் பணத்துக்காக வேண்டி நடிக்கிறான். நம்ம ஏதோ உலகத்தில் நடந்ததை மாட்டி இருக்கிறதுல நம்ம மேல யாரும் ஆக கழிவு கட்டது பேஸ்புக். ஒண்ணுல இருந்து முப்பதுக்கு போறோம். நல்லதையும் செய்து இல்லை நாம சொல்லல. இதை பார்த்தாது, அதை பார்த்தாது, அதை பார்த்தாது. இதுல நிலையில ரெண்டு மூணு என்ன பார்லிமெண்ட்ல நடந்தது, ரெண்டு மூணு சட்டசபையில நடந்தது, எல்லாம் கட்டிங் கட்டிங் என்று பார்த்து பார்த்து டைமை வேஸ்ட் ஆக்குகிற நாம் ஒரே நேரத்தில் உட்கார்ந்தால் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் குறைந்தது நாம் மூணு ஜுசு ஓத முடியும், ஹாஃபில்கள் அஞ்சு ஜுசு ஓத முடியும்.
ரெண்டு மணி நேரம் வாட்ஸ்அப் பார்த்து பேஸ்புக் பார்த்து வேஸ்ட் ஆக்குகிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. நான் இந்த பேஸ்புக்கு தொடுவதில்லை, ஏன் எந்த எந்த அப்லோடும் இருக்காது. ஏதாவது செய்தி வருதான் ஒரு தடவை பார்க்க ஆரம்பிச்சேன், ரெண்டு தடவை மூணு தடவை பேஸ்புக்கை பார்த்தா அதை விட முடியல. இப்ப நான் செய்த வேலை என்ன தெரியுமா? பேஸ்புக்கை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். வேண்டாம், நம்முடைய நேரத்தை வீணாக்குகிறது. அல்லாஹ் தந்திருக்கிற கண்ணியம் மிகுந்தவைகளில் நம்முடைய நேரம். அல்லாஹ்விடத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டியது. அருமையானவர்களே, குர்ஆனை ஓதுவதற்கு நேரத்தை செலவழிப்போம், குர்ஆனை ஓதுவதற்கு நேரத்தை செலவழிப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய கண்ணியத்தை உயர்வுபடுத்தி தந்தருள் புரிவானாக. இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு, அதுபோல இமாம் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் ஓதப் போகிற பொழுது அந்த தாய்மார்களுக்கு கொடுத்து அனுப்புவதற்கு ஒரு அரிசி, நம்ம ஊர்ல அரிசியை பழைய காலத்துல அப்படிதான் மதரசாக்கு போகிற பொழுது கொஞ்சம் அரிசியை சட்டியில போட்டு வறுப்பாங்க, வறுத்து அதை பொடிப்பாங்க, பொடித்து கொஞ்சம் சீனி எல்லாம் போட்டு அதை ஒரு லெவலாக்கி பசிக்கிற நேரம் சாப்பிடுடான்னு தந்து விடுவாங்க. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு அதெல்லாம் இல்லை. அரிசி பொடித்து கொடுப்பது, கோதுமை பொடித்து கொடுப்பது. அப்படி கோதுமையோ அரிசியோ பொடித்து கொடுப்பதற்கு கூட ஒன்றுமில்லாமல் அனுப்பினார்கள் இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாடம் கற்பிப்பதற்காக. அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் பாடம் கற்றுவிட்டு வருகிற பொழுது, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் பாடம் கற்றுவிட்டு வருகிற பொழுது மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஆட்டு கூட்டத்தை அன்பளிப்பாக கொடுத்து, உம்மாட்ட போறியல்ல, கல்வியும் கற்று தந்தாங்க உஸ்தாது, கொஞ்சம் ஆட்டு கூட்டம் ஒரு ஆட்டு மந்தையும் கொடுத்து அனுப்புனாங்க. இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு வருவதை கேள்விப்பட்டு உம்மா வந்து மிஸ்ரனுடைய வாசலில் நின்று மகனை வரவேற்பதற்காக காத்து கொண்டு நிற்கிறார்கள். மகன் வருகிறார், ஒரு ஆட்டு மந்தையோடு வருகிறார். இது எங்கிருந்து கிடைச்சதுன்னு கேட்டாக, இது அன்பளிப்பாக வந்தது, உங்களை கல்வி கற்கத்தான் அனுப்பினேனே தவிர செல்வத்தை சேர்ப்பதற்காக அனுப்பவில்லை, செல்வத்தை சேர்ப்பதற்காக அனுப்பவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த பொருட்கள் ஆடுகள் முழுவதையும் அன்பளிப்பாக சதக்கா செய்துவிட்டு வீட்டுக்குள்ளால் நுழை என்று சொல்லி வளர்த்து வார்த்தெடுத்து தந்த தாய்மார்கள். இன்றைக்கும் தாய்மார்களை கொண்டு ஒரு பெரிய தியாகம் நடக்கிறது, தியாகம் நடக்கிறது. அருமை தாய்மார்களை மாறிவிடாதீர்கள், அருமை சகோதரிகளை மாறிவிடாதீர்கள். உங்களை கொண்டு நீங்கள் உங்களை அலங்கரியுங்கள். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், குர்ஆனை மனனம் செய்யுங்கள். யா அஹ்லல் குர்ஆன், குர்ஆன் வாசிகளே, ஸய்யினூஹு, அந்த குர்ஆனை நீங்கள் அலங்காரம் செய்யுங்கள். எப்படி அலங்காரம்? குர்ஆனை எப்படி அலங்காரம் செய்வது? இப்ப நம்ம நல்ல அலங்காரமா தான் வச்சிருக்கிறோம். குர்ஆன் பல சைஸ்ல நமக்கு கிடைக்குது. ஒரு குட்டி குர்ஆன் கிடைச்சதுன்னா அதை கொண்டு போய் இந்த என்ன ஒரு ஒரு பெட்டி வச்சிருக்கிறாங்கல்ல ஆட்கள், சோகேஸ், சோகேஸ்ல கொண்டு போய் அதை மாட்டி வச்சிருக்காங்க. என்னங்க அது சிறுசா இருக்கு, அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, அது அங்கே இருக்கட்டு. இன்னொரு குர்ஆன் பள்ளிகள் அங்கங்க மூடி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அலங்காரம் செய்யவில்லை.
பிஅமாலிக்கும், உங்களுடைய அமல்களை கொண்டு, குர்ஆனுடைய அமல்களை கொண்டு உங்களை நீங்கள் அலங்காரப்படுத்துங்கள். குர்ஆனில் அலங்காரம் சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனுடைய வாழ்க்கை இருக்கிறது. சொல்வார்கள் ரெண்டு குர்ஆன் இருப்பதாக மறைந்த மாமேதை பி எஸ் பி ஹஸ்ரத் நவ்வரல்லாஹு மர்கதா வ நஃபஅனா பிஉலூமிஹி உஸ்தாத் அவர்கள் சொல்வார்கள், ரெண்டு குர்ஆன் அப்பா, ஒரு குர்ஆன் நம்ம ஓதுறப்ப பல பேஜுகளை கொண்ட ஒரு குர்ஆன், இன்னொன்று பிராக்டிக்கல் குர்ஆன். இது தியரி குர்ஆன் என்றால் அது பிராக்டிக்கல் குர்ஆன். பிராக்டிக்கல் குர்ஆன் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித வாழ்வு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு அறிவித்து தருவார்களே, கண்மணி நாயகத்தினுடைய வாழ்க்கையே குர்ஆனாக இருந்தது என்று சொல்லித் தருவார்களே, அந்த அடிப்படையில் ரெண்டு குர்ஆன் இருக்கிறது. அருமையானவர்களே, அருமை தாய்மார்களே, அருமை சகோதரிகளே, அருமை ஹாஃபில்களே, அருமை பெரியவர்களே, ரமலான் நம்மிடத்தில் வருகிறது. எனவே அதிகமாக குர்ஆனை ஓதுங்கள், குர்ஆனை ஓதுங்கள். ஒரு குர்ஆன் என்று கணக்கில் வைக்காதீர்கள், அஞ்சு ஆறு குர்ஆன் கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக்கை தருவானாக. உலகத்துல மனுஷனோட நம்ம உட்காரலாம். இப்ப மனுஷனோட கூட உட்கார்றதுக்கு பயமா இருக்கு. சிலர்கள் எல்லாம் மனிதர்களாக இல்லை, மிருகங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தன் கவிதையில எழுதினான், மக்கள் தொகை கூடிக்கொண்டே செல்கிறது, மனிதர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. மக்கள் தொகை கூடுகிறது, மனிதர்களுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது. உண்மை அதுதானே. மனித நேய மாநாடு, மனிதநேய மாநாடு யாருக்கு நடத்துறோம்? சிங்கத்துக்கும் புலிக்குமா? மனிதனுக்கு நடத்துகிறோம், மனிதனாக வாழு என்று. மனிதர்களோடு உட்கார முடியாத காலகட்டம், மனிதன் மனிதனை கொடுமைப்படுத்துகிற காலகட்டம், மனிதன் மனிதனை மதிக்காத காலகட்டம். சிலர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலாய்க்கத்துமார்களோடு உட்கார வைக்கிறான். கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மாஹிரு பில் குர்ஆன் மஅஸ் ஸஃபரத்தில் கிராமில் பரரா. புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். குர்ஆனில் பாண்டித்தியம் பெற்றவர்கள், குர்ஆனில் திறமை பெற்றவர்கள். அருமையான ஹாஃபில்களே, இந்த குர்ஆன் முத்தஷாபிஹாத்துக்குன்னு கிதாப் இருக்குது, எங்கேயுமே வாங்க போக வேண்டாம், பிடிஎஃப்ல அடிச்சாலே போதும். பல முத்தஷாபிஹாத்தான குர்ஆனுடைய கிதாபுகள் வருகிறது. அதை எடுத்து பாருங்கள். எடுத்து பார்க்கிற பொழுது உதாரணமாக ஃபமன் அலுலம் வமன் அலுலம், இது எங்கெல்லாம் குர்ஆனில் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்தால் குர்ஆன் பைத்தியமாக நாம் மாறிவிடுவோம். அல்லாஹ் நம்மை அப்படி ஆக்கி வைப்பானாக. அல்லதி பல்லதி வல்லதி குர்ஆனில் சிந்திக்க ஆரம்பித்தால் குர்ஆன் நம்மை விடாது. அல் மாஹிரு பில் குர்ஆன், குர்ஆனில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் அல்லாஹ் உங்களை எப்படி ஆக்குவானாக. குர்ஆனில் வளமை பெற்றவர்கள்.
வலா ரத்பின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபின் முபீன். குர்ஆனில் எல்லாம் இருக்கிறது, குர்ஆனில் எல்லாம் இருக்கிறது, குர்ஆனில் இல்லாதது ஒன்றுமில்லை. குர்ஆனில் தேட வேண்டும், குர்ஆனில் ஆய்வு செய்ய வேண்டும், குர்ஆனில் சிந்திக்க வேண்டும். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அல்லாஹ் கேட்கிற வார்த்தை குர்ஆனில் சிந்தியுங்கள். அதான் சிந்திக்க கூடாதுன்னு சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க சொல்லிட்டாங்க, நம்ம மேல சொல்லுவாங்க. ஆய்வு செய்ய வேண்டாம், சிந்திப்பது என்பது வேறு, ஆய்வு என்பது வேறு. ஒருவன் நல்ல சயின்டிஸ்டாக இருக்கிறான், அதை வைத்து குர்ஆனை சிந்திக்கட்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை குர்ஆனில் சிந்திக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பானாக. பொறாமை என்பது கூடாது. ஆனால் ஹாஃபில்களை பார்த்து, ஹாஃபிலை பெற்றெடுத்த பெற்றோர்களை பார்த்து நாம் பொறாமை கொள்ளலாம். அவரு புள்ள ஹாஃபில் ஆயிட்டான், எங்க குடும்பத்துல ஒரு ஹாஃபில் கூட வரல. அழ வேண்டும், நாம் அல்லாஹ்விடத்தில் அழ வேண்டும். யா அல்லாஹ், எங்க குடும்பத்துல என் பேர மக்கள்ல, என் மகளுடைய மகள்ல, மகனுடைய மகள்ல இதுவரையிலும் ஒரு ஹாஃபிலை கூட நீ தரவில்லையே, எனக்கு ஹாஃபிலை தா என்று கேட்கலாம். அல்லாஹ் ரப்புல் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் நிறைவுக்கு வரேன், அடுத்து சனது கொடுத்து நிறைவுக்கு வந்துருவேன். லா ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் கிதாப, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கு கிதாபுடைய இல்மை கொடுத்திருக்கிறான். சொல்லுவாங்களே, உலகத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிகள்ல ஒரு பெரிய யூனிவர்சிட்டி அது தேவ்பந்த் தாருல் உலூம் சொல்லுவாங்க. நமக்கு அவங்களுக்கு இடையில சில கருத்து வேறுபாடுகள், அது வேற விஷயம். தாருல் உலூம் தேவ்பந்த், அதுல இருக்கக்கூடியவங்க இந்த ஃபைலுல் பாரின்னு உள்ள கிதாப ஷரஹுல் புகாரிக்கு எழுதினவங்க அன்வர் ஷா காஷ்மீரி. அன்வர் ஷா காஷ்மீரி ஃபைலுல் பாரி நாமெல்லாம் எடுத்து முத்தாலா செய்யக்கூடிய நல்ல கிதாபுல ஒரு கிதாப். அவளுக்கு ஒரு தனித்திறமை என்னன்னா, ஒரு கிதாபை எடுத்து இப்படி பார்த்து அறுபது பேஜை பார்த்து அறுபது பேஜும் பைஹார்ட் ஆயிரும், மனப்பாடம் ஆயிரும். அவங்க அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி போனாங்களாம். அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி எகிப்தில் இருக்கு. அஞ்சு லட்சம் மாணவர்கள், சுமார் இருபத்தி ஏழாயிரம் உஸ்தாதுமார்கள். உஸ்தாதுமார்களை மட்டும் வச்சாலே மாநாடு, பெரிய மாநாடு நடத்தலாம். அந்த யூனிவர்சிட்டி போய் அங்க உள்ள லைப்ரரியில ஒரு கிதாப் எடுத்து விரித்து பார்த்திருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமான கிதாபா இருக்கு. உடனே லைப்ரரியிட்ட கேட்டாங்களா, இந்த கிதாபை கொஞ்சம் எங்க நாட்டுக்கு கொண்டு போவதுக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் சொல்லிட்டாரு, இங்க லைப்ரரி நூலகத்தினுடைய சட்டம், யாரும் கிதாபை வெளியில கொண்டு போக கூடாது, எத்தனை நாள் வேணுமானாலும் இங்க உட்காருங்க, சாப்பாடு தங்கு வசதி எல்லாம் செய்து தாரோம், இங்க உட்கார்ந்து பாருங்க. அவங்க உட்கார்ந்து ராத்திரிக்கு உள்ளாலே உட்கார்ந்து அந்த கிதாபு முழுவதையும் பார்த்து முடிச்சிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு அந்த கிதாபை எழுதினாங்க. அதான் மனப்பாடமாயிருது, அறுநூறு பேஜ் உள்ள கிதாப். அந்த கிதாபை எழுதி லைப்ரரிக்கு அனுப்பி விட்டாங்களாம். அனுப்பி விட்டு சொன்னாங்களா, இதையும் அசல் பிரதியையும் ஒண்ணு சரி பார்த்து அனுப்புங்க. அங்க போய் அசல் பிரதியை சரி பார்த்தா ஒரு சின்ன ஒரு புள்ளி வள்ளிகள் கூட மாற்றம் இல்லாமல் அப்படியே இருக்கிறது. அந்த அன்வர் ஷா காஷ்மீரி சொன்னாங்களாம், என்னால ஹிஃப்து செய்ய முடியவில்லை.
என்னால் ஹிஃப்து செய்ய முடியவில்லை. அருமையான சகோதரர்களே, அந்த வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் கிதாப, குர்ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலருக்கு கொடுத்து ஓதக்கூடிய சமயம் தஹஜ்ஜத்துல எழுந்திருக்கணும். தஹஜ்ஜத்துல எழுந்திருச்சு ஒரு அரை ஜுசு குர்ஆன் தஹஜ்ஜத்துல ஓதுங்க. குர்ஆன் முடிக்கிற நேரத்துல நான் அப்படி ஓத ஆரம்பிச்சேன். குர்ஆன் முடிஞ்ச சமயம் என் மனைவிட்ட சொன்ன, தஹஜ்ஜத்துல குர்ஆன் தருவானாக, தஹஜ்ஜத்தில் ஓதுங்கள், தஹஜ்ஜத்தில் குர்ஆனை முடிக்க பாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக்கை தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே போன்று குர்ஆனை கற்பது, கற்றுக் கொடுப்பது அது துன்யாவில் மிகச் சிறந்த செயல். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருமையான பிள்ளைகள் தலப்பாகை கட்டி சந்தோஷமாக அமர்ந்திருக்கிற எங்கள் அருமை செல்வங்களை அல்லாஹ் வளப்படும் வளப்படுத்துவானாக, அல்லாஹ் சீராக்குவானாக. எல்லா வளங்களையும் எல்லா கல்விகளையும் இவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து சிறப்பிப்பானாக. இவர்களை கொண்டு இவர்களுடைய குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுப்பானாக. இவர்களுடைய வாரிசுகள் கியாமத்து நாள் வரையிலும் ஹாஃபில்களாக தொடர துலங்க வைப்பானாக என்ற துஆவோடு நிறைவுபடுத்துகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு வந்திருக்கிற அத்துணை பேர்களும் எனக்காக துஆ செய்யுங்கள், என் மக்களுக்காக துஆ செய்யுங்கள். உங்களுக்காக நான் துஆ செய்கிறேன், உங்களுடைய மக்களுக்காக துஆ செய்கிறேன். மக்கள் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் சாலிஹான சந்தான பாக்கியத்தை நசீபாக்கி மக்கள் தந்திருக்கக்கூடிய மக்களை கொண்டு அல்லாஹ் துன்யாவிலும் ஆகிரத்திலும் கண் குளிர்ச்சியை தந்தருள் புரிவானாக. முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.